அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், இப்போ யூஜிடிஆர்பிக்கான அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் புக்கில் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஃபைவ் ஃபைவ் கொஸ்டினாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகே, சரி, நேற்று ஒரு அஞ்சு கொஸ்டின் பார்த்தோம். இன்றைக்கி அதே போல் ஒரு அஞ்சு கொஸ்டின் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ பாருங்க, இன்றைக்கான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஓர் இடத்திற்கு வருபவரின் வருகையை உறுதி செய்யும் பொருட்டு வலுவாக கூறும் வழுவமைதியின் பெயர் யாது? பாருங்கள், ஒரு இடத்துக்கு வரக்கூடிய அந்த வருகையை உறுதி செய்யும் பொருட்டு அதை வலுவாக கூடக்கூடிய அந்த வழுவமைதியோட பெயர் யாது? ஆப்ஷன்ஸ் பாருங்கள், இட வழுவமைதி, கால வழுவமைதி, பால் வழுவமைதி, திணை வழுவமைதி. ஓகேங்களா? ஸோ இதுவும் டென்த்து புக்கில் தாங்க கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ டென்த்து புக்கில் எந்த பேஜில் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதாக இருக்குது பாருங்கள், டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் நைன்ட்டி ஒன். ஓகேங்களா? எந்த பேஜுங்க? Page number ninety one. ஓகேங்களா? ஸோ பொது இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா இங்கே பாருங்கள். இப்போ நம்மளுக்கு ஆப்ஷன் என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஆப்ஷனை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துருந்தது இடவழுவமைதின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ இடவழுவமைதினா அவனோட தன்மையின் படற்கை இடத்துல கூறுவது தான் இடவமைதி. அவன் வரமாட்டான், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியதான் வரணும். அப்போ அப்படி சொல்லலை. அடுத்து வந்து கொடுத்தது கால வழுவமைதி. இங்கே பாருங்கள், குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இத்தொடைவர் குடியரசுத் தலைவர் நாளை வருகிறார் என அமைதல் வேண்டும். அவ்வாறு அமையவில்லை. பாருங்க, நாளை வருகிறார் அப்படின்னு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் எப்படி வந்திருக்கணும்? நாளை வருவார் அப்படின்னு வந்தால் தான் கரெக்டு. ஓகேங்களா? ஆனால் அது உறுதித்தன்மை, அவர் வந்து கரெக்டாக வருவார் அப்படின்ற உறுதித்தன்மையில் என்ன பண்ணுறாங்க, அதை நம்ம கால வழுவு அமைதியாக நம்ம ஏற்றுக்கிறோம். ஓகேங்களா? அப்போ ஒருத்தர் இடத்திற்கு வருபவரோட வருகையை உறுதி செய்யும் பொருட்டு அதானே கொடுத்துருக்காங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய அமைதியாக நம்ம என்னன்னு சொல்லுவோம், கால வழுவு அமைதி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி, கால வழுவமைதி. ஓகேங்களா? அப்போ இதுவும் டென்த்து புக்கில் தான் கேட்டிருக்காங்க, பேஜ் நம்பர் நைன்ட்டி ஒனில். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். பாருங்கள், இதுவும் அதே டென்த்து புக்கில் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எங்கே கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரே பேஜ்லேருந்து இதையும் அப்படியே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டு இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஒன்பதில். ஓகேங்களா? ஸோ நூற்றி இருபத்தொன்பதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு தொடர்ச்சியாக இருக்குது பாருங்கள். நீரார வரியா கரகத்து. ஓகேங்களா? ஸோ அந்த நிகழ்கலை அப்படின்னு ஒரு பாடம் இருக்குங்க. நிகழ்கலை அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இந்த கொஸ்டின் வந்திருக்கு. அடுத்து இந்த பொய்க்கால் ஆட்டம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடத்துலேருந்து தான் கேட்கப்பட்டிருக்கு ரெண்டு கொஸ்டினும். நீரற வரியா கரகத்து, ஓகேங்களா, என்ற புறநானூற்று பாடலில் கரகம் என்ற சொல் இடம்பெறுகிறது கொடுத்துருக்காங்களா? அடுத்து பாருங்க, சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்களில் குடக்கூத்து என்ற ஆடலும் குறிப்பிடப்படுகிறது. அப்போ பாருங்க, அப்போ குடக்கூத்து அப்படின்ற ஆடலும் குறிப்பிடப்படுகிறது சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய ஆட்டத்தில். கரெக்டு தான். நீரார வரியா கரகத்து என்ற புறநானூற்று பாடலில் கரகம் என்ற சொல் இடம்பெற்றிருக்குது. இதுவும் கரெக்டு தான். ஓகே, இதுதான் இப்போ எங்கே என்ன பண்ணியிருக்காங்க, கொஸ்டினாக கொடுத்துருக்காங்க.
நீரறவரியா கரகத்து என்ற புறநானூற்று பாடலில் கரகம் என்ற சொல் இடம்பெறுகிறது. சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்களில் குடக்கூத்து என்ற ஆடலும் குறிப்பிடப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ ரெண்டுமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்ன வருங்க? கூற்று ஒன்று கூற்று ரெண்டு சரி, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ பேஜ் நம்பர் எங்கே இருக்குது? ஒன் டுவெண்ட்டி நைனில் தான் வந்து அந்த பேஜ் நம்பர் இருக்குங்க. சரிங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். அடுத்த கொஸ்டின், பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதி ஒன்று தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் எது? ஓகேங்களா? இது பாருங்கள், டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும் முதல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏழில் இருக்கக்கூடிய முதல் பாடத்தில் இருக்கக்கூடிய அந்த அன்னை மொழியை பாவலேறு பெருஞ்சித்திரனாரோட அந்த பாடல்களில் தான் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? நல்லா பாருங்கள், சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்றான் சாம்பலும் தமிழ் அணிந்து வேக வேண்டும் அப்படின்றது லாஸ்ட்டாக நடந்த பிஓவில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கேட்டிருந்தாங்க. இதுக்கு அடுத்தே இருக்கக்கூடிய லைனில் இருக்கிறதாங்க இது. ஓகேங்களா? அப்போ அடுத்த பார்ட்லேருந்து அப்படியே கை வச்சிருக்காங்க. அப்போ பாருங்கள், பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுப்பிலிருந்து. ஓகேங்களா? ஸோ இது பேஜ் நம்பர் டென்த்து புக்கில் மூணாவது பக்கத்தில் இருக்குங்க. பேஜ் நம்பர் எங்கங்க? பேஜ் நம்பர் மூணுல இருக்குது. ஓகேங்களா? எங்கே இருக்குது பாருங்க, எங்கே இருக்குது பாருங்க. பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதி ஒன்று தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்த்தாழ் வாழ்த்து முந்தோற்றம் யாண்டும். ஓகேங்களா? என்னதுங்க? தமிழ்த்தாழ் வாழ்த்து முந்தேற்றம் யாண்டும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைப்பில் உள்ள அந்த பாடல்கள். அப்போ எங்கே இருக்குது பாருங்க, அந்த ஆப்ஷன் டியில் இருக்கு பாருங்க, தமிழ்த்தாழ் வாழ்த்து முந்தோற்றம் யாண்டும், இது ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர். அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். அப்போ பாருங்க, ஸோ நிறைய நம்ம நம்ம படிக்கிறப்ப என்ன பண்ணியிருப்போம், அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம நம்ம அப்படியே படிச்சுட்டு போயிட்டு இருப்போம். அதை தவிர்த்து மீதெல்லாம் படிச்சிருப்போம். தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு இதை நடத்துகிறாரு, இவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம், அடுத்து இவர் பாவிய கொத்து, கனிச்சாறு, நூறு ஆசிரியம், இந்த மாதிரி நூல்கள்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம் பார்த்தோங்க. இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்க, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாவு, என் சுவை என்பது, மகுபு வஞ்சி, பள்ளி பறவைகள், இதெல்லாமே அவருடைய நூல்கள் தான். ஓகேங்களா? ஆனால் இந்த கனிச்சாறும் தலைப்பு கீழே வரக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்த்தாழ் வாழ்த்தும் முந்தோற்றாம் யாண்டும், இது ரெண்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். பேஜ் நம்பர் த்ரீல இருக்குது டென்த் புக்கில். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் பார்த்துட்டு இருக்க நிறைய எக்ஸாமில் திருப்பி திருப்பி இந்த கொஸ்டின் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. அடிகள் நீரே அருளுக யார் யாரிடம் கூறியது? பாருங்க, அடிகள் நீரே அருளுக யார் யாரிடம் கூறியது? ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பாருங்க, அரும்பத உரையார் அடியாருக்கு நல்லார் கூறியது, அடியாருக்கு நல்லார் அரும்பத உரையார் கூறியது, இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரிடம் கூறியது, சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளும் கூறியது. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு படிக்கிறப்பே தெரிஞ்சிட்டு இருக்கோம், தமிழ் படிச்சவங்களுக்கு இது ரெண்டுத்துலேருந்து ஏதோ ஒன்று ஆன்சராக இருக்கும் போதுன்னு தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ எது ஆன்சர் அப்படின்னா எந்த பக்கத்தில் இருக்குன்னு பாருங்க, ஒன் செவன்ட்டிங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம டென்த்து புக்கில் நூற்றி எழுபதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடத்தில் தாங்க சிலப்பதிகாரம் அப்படின்ற பாடத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வினா வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நூல்வெளி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க பின்னால், அங்கே பாருங்கள் நூல்வெளி. ஓகேங்களா? அப்போ சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள், சேரமரபை சேர்ந்தவர், மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார், கோவலன் கண்ணகி கதையை கூறி பாருங்க, மணிமேகலையோட ஆசிரியர் வந்து யாருங்க? சீத்தலை சாத்தனார். இவர் வந்து நண்பர் இல்லையா? இவர் என்ன பண்ணுவார்? அந்த கோவலன் கண்ணகி கதையை வந்து என்ன பண்றாரு கூறி அடிகள் நீரே அருளுக. அப்போ பாருங்க, சூப்பராக சொல்லியிருக்காங்க பாரு. கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காரு? சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளிடம் கூறியுள்ளார். அதுக்கப்புறம் தான் இளங்கோவடிகளும் நாட்டுதும் யாம்போர் பாட்டுடை செய்யுள். பாருங்க, இதையும் கேட்பாங்க அடுத்த எக்ஸாம்பிள், இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாட்டுதும் யாம்போர் பாட்டுடை செய்யுள்னு யார் யாரிடம் கூறியதுன்னா இது இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரிடம் கூறியது. புரியுதுங்களா? அப்போ பாருங்க, அடிகள் நீர் அருள்கன்னு சொன்னது சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளிடம். நாட்டுதும் யாம் பாட்டுடை செய்யுள்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரிடம். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் பாருங்க, இதுக்கான ஆன்சர் சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளிடம் கூறியது. அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடுத்து கிடந்த, கிடந்த என்ற சொல்லின் பகுபத உறுப்பிலக்கணம் தருக. கிடந்த என்ற சொல்லின் பகுபத உறுப்பிலக்கணம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எங்கே இருக்குது டென்த்து புக்கில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்க, பேஜ் நம்பர் பேஜ் நம்பர் எண்பத்தி நான்குங்க. ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் எயிட்டி ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கி அதாவது கிடந்தன் டைரெக்டாக இருக்காது, கிளர்ந்த அப்படின்னு இருக்குங்க. ஓகேங்களா? அதாவது வந்து பெருமாள் திருமொழி, அடுத்து பரிபாடல் வரும். அந்த பரிபாடலில் வரக்கூடிய அந்த இலக்கண குறிப்பு கீழே இருந்து இருக்குங்க. ஓகேங்களா? கிளர்ந்த அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? இதை தான் எப்படி கொடுத்துருக்காங்க, கிடந்த அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இங்கே கிளர்க்கு பதில் என்ன போட போகிறோம், கிட அப்படின்றத போட போகிறோம். மீதெல்லாம் அப்படியே சேமாக தான் வரும். ஓகேங்களா? அப்போ கிட ப்ளஸ் இத்து ப்ளஸ் ப்ராக்கெட்டில் இந்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆ, இதுதாங்க வந்து சரியான அந்த பகுபத உறுப்பிலக்கணம். ஓகேங்களா? ஸோ இது எங்கே இருக்குது பாருங்கள், இதுக்கான ஆன்சரும் டியில் தாங்க இருக்குது. கிட இத்து ப்ளஸ் இந்த் இத்து கூட்டல் ஆ. ஓகேங்களா? அப்போ கிட அப்படின்றது என்னவா வரும், கிட அப்படின்றது வந்து பகுதியாக வரும். இத்து வந்து இங்கே சந்தி, அடுத்து இத்து இந்த ஆனது விகாரமாக வந்து, அப்புறம் இத்து இருந்த கால இடைநிலை, ஆ வந்து பெயரெச்ச விகுதி. ஓகேங்களா? அப்போ அதுவும் டி தான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? சரி கேஸ், அப்போ நம்ம டென்த்து புக்கில் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க என்ன டென்த்து கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு படிக்கிறவங்க நீங்கள் படிக்க வேண்டியது எதுங்க, டென்த்து புக்கு தாங்க வந்து நீங்கள் வந்து படிக்கணும். ஓகேங்களா? சரி கேஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ இந்த கிளியராக அந்த அஞ்சு கொஸ்டின் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எந்தெந்த இடத்துல எப்படி கேட்டிருக்காங்கன்னு நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்த வீடியோவில் அடுத்த அஞ்சு கொஸ்டின் எங்கே இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். அது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே வந்து என்ன பண்ணுங்கள், டெலிகிராம் குரூப் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. Thank you guys.